என் பேர் வந்து எம் சையது இப்ராஹிம் முசா. என் மகள் தௌசிர்மா பீவிக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுத்து நூறுலமி என்ற நபரிடம் வந்து நான் கிரையம் பெற்ற சொத்து வாங்கினேன். ஒரு சொத்து வாங்கினேன் 3 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ நேற்று வந்து சட்டப்படி நாங்கள் போய் அந்த வீட்டுக்குள்ளே ஜாமானை எல்லாத்தையும் வச்சோம். 1.5 லட்ச ரூபா ஜாமானை வச்சு எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. இன்னும் நாங்கள் நிறையா சேதப்படுத்திட்டாங்க. என்கிட்ட பட்டா இருக்குது, பத்திரம் இருக்குது, எல்லாமே ஈஸி எல்லாமே பேரில் இருக்குது, வரி இருக்குது, ரசீது இருக்குது. அவங்க பேரில் எதுவுமே இல்லை. 3 பெண்களும் 2 ஆம்பளை பசங்களும் சேர்ந்து எங்களை கொலை மிரட்டுறாங்க. நைட்டு 2:15 வந்து என்னை நான் படுத்திருந்தேன்னா என்னை கொன்றுப்பாங்க. நான் வந்து பார்த்துட்டு போயிட்டு ஸ்டேஷனுக்கு போனேன். ஸ்டேஷன் பூட்டி இருந்துச்சு. அதோட வந்து என்ன எனக்கு எப்படியா சொல்லி ஸ்டேஷனில் வந்து நான் எஃப்ஐஆர் போட சொல்லி சொன்னால் போட மாட்றாங்க. எனக்கு வந்து என்னுடைய வீட்டை மீட்டு தாங்க, எங்கள் உயிருக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பு தாங்க. என் பேர் எம் சையது இப்ராஹிம் முசா, காஞ்சிரங்குடி கீழக்கரை பக்கத்தில்.
எல்லாத்தையும் போட்டு எங்கள் பொருள் பாதியை காணாம பாட்டி இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்? உங்களை முறைப்படி நாங்கள் எடுத்து வச்சுட்டு வெளியே போனோம். நீங்கள் எங்கள் பொருளை தூக்கி போட்டு உடச்சா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? ஒரு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் நடக்கும்போது இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?